அமைச்சர் அடிக்கடி வரணும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பிரதமர் அடிக்கடி வரணும் வந்து பொய்ய பேசிட்டு போகிறாங்க அது பொய்யின்னு மக்களுக்கு தெரியுது அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபமாக அடையும் தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு கைது பண்ணியாச்சு இன்னைக்கு கூட மேலதிகாரி மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அவர் இப்போதான் மக்கள் சந்திக்க போறாரு இப்போதான் இப்போதான் மக்கள் இடத்துக்கு போகிறாரு நாங்கள் தேர்தல் பரப்புரையும் உண்டு உறுப்பினர் சேர்ப்பு உண்டு ஒன்றிய அரசு செஞ்சுட்டு வஞ்சிச்சு வஞ்சிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த குடும்பங்களும் உண்டு இன்றைக்கி திராவிட முன்னேற்றக்கூடிய சாதனைகளையும் சொல்லிருக்கோம் அதுவே எதுக்கிட்டு போனாலே சொன்னேன் இந்த ஆட்சி வந்து வாக்களித்தவர்கள் பெருமைப்படணும் வாக்களிக்க தவையர்கள் இப்படிப்பட்ட கட்சிக்கு நம்ம வாக்களிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும் அந்த மாதிரி சூழ்நிலை ஆட்சி நடத்தணும்னு சொன்னேன் அதை நடத்திக்கிட்டு இருக்கிறேன் நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் மட்டுமில்லாம தமிழ்நாட்டோட நாளா இந்த நாள் அமையப்போகுது ஓரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான முன்னெடுப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நான் தொடங்கி வைக்கிறேன் இன்று தொடங்கி நாற்பத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து இந்த இன்று முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்ட கழகங்களிலையும் அந்தந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் என்னுடைய இந்த நிர்வாக சந்திப்பு நிகழ்ச்சி முடிந்த உடனே இன்றைக்கு அவங்கவங்க பகுதியில ஊடக தோழர்களையும் பத்திரிகை அன்புகளையும் சந்திக்க இருக்கிறாங்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற தரப்பில் பங்கேற்று உரையாற்றிருக்கிறார்கள் அதை தொடர்ந்து ஜூலை மூணாம் தேதியிலிருந்து பெற்றிருக்கிறார்கள் அதை தொடர்ந்து ஜூலை தமிழ்நாடு முழுக்க வீடு விடா போய் சந்தி மக்களை சந்திக்க இருக்கிறோம் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கழக முன்னோர்கள் எல்லாம் அவங்கவுங்க சொந்த வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நேரிலேயே போக போறாங்க இதுக்காக கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பில் தொகுதிக்கு ஒருத்தர் இருநூத்தி பேர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு அந்த பயிற்சி பெற்ற இருநூத்தி பேரும் தமிழ்நாடு முழுக்க அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய பயிற்சி மண் மொழி மக்கள் ஓரணையில் இதனுடைய அடிப்படையும் முதன்மையான நோக்கமும் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து இழைக்கப்படக்கூடிய அநீதியின் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஒருங்கிணையணும் அதை எதிர்த்து போராடணும் என்பதற்கான முயற்சி தான் இந்த முயற்சி ஒன்றிய பாஜக அரசால நம்முடைய தமிழும் தமிழ்நாடு இப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு நான் ரொம்ப உங்களுக்கு சொல்ல தேவையில்லை சுருக்கமாக சில தலை தலைப்பு செய்திகள் மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அரசியல் பண்பாடு மொழி பொருளாதாரம் எல்லா வகையிலும் நமக்கு எதிராக செயல்படுறாங்க என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா அனைத்திலும் வளர்ந்த தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு பல்வேறு வழிகளில் பல்வேறு நிலையில தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய வரியை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தரதில்லை தமிழ்நாட்டுடைய நிதி உரிமைகள் ஜிஎஸ்டி கொள்கை மூலமா அது புறக்கணிக்கப்படுது எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு உரிய நிதி ஒதுக்கிறது இல்ல தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களும் கிடையாது கல்விக்கான நிதியும் மறுக்கப்படுது ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கும் தமிழ்நாடு அரசு தான் நிதியை தந்து அதை நாங்க தொடர்ந்து நிறைவேற்றிட்டு இருக்கோம் நீட் தேர்வு மூலமா அடித்தட்டு மனுடைய மருத்துவ கல்விக்கானது சிதைக்கப்பட்டிருக்கு தேசிய கல்வி கொள்கை இந்தி திணிப்பு கொள்கையா மட்டுமே இருக்கு தமிழுக்கு வெறும் நூற்றி பதிமூணு கோடியும் சமஸ்கிருதத்துக்கு இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியும் இருக்காங்க தமிழர்களுடைய வரலாற்று பெருமைக்கு சொல்லக்கூடிய கீழடி அறிக்கையை வெளியிடாம திட்டமிட்டு மறைப்பதற்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறாங்க இதையெல்லாம் நாங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற காரணத்தினால என்னவோ தெரியல தமிழ்நாட்டோட தொகுதி மறுவர் என்ற பேர்ல தமிழ்நாட்டோட நாடாளுமன்ற தொகுதியில் கூட எண்ணிக்கை குறைக்க திட்டம் தீட்டி இருக்காங்க இப்படி சொல்லிட்டே போகலாம் சில வட்டம் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன் இதெல்லாம் வெறும் அரசியல் கவுன்சிலாக மட்டுமல்ல தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்த இது இதெல்லாம் அரசியல் கட்சிகளால் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் எதிர்க்கப்படும் இது அதுக்காக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் போய் அது ஆளுக்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்காம எல்லா வீட்டுக்கும் போய் மக்கள் எல்லாரையும் சந்திக்க போறோம் அப்போதான் திராவிட முன்னேற்ற கழகத்துல இணை விரும்புறவங்க சேர திமுக இருக்கிறவங்க செயலி மற்றும் நேரடி படிவம் மூலம் பதிவு செய்யப்படுவாங்க பார்த்தா உறுப்பினர் சேர்க்குதுன்னு உங்களை கூட நினைக்கலாம் உண்மையான கட்சி எல்லைகளை தாண்டி தமிழ்நாட்டுடைய நலனுக்காக தமிழ்நாடு ஒன்றுபட்டு நிக்கிறப்போ எந்த சக்தியாலும் நம்ம வீழ்த்த முடியாதுன்னு காட்டியாகணும் பாஜக அரசியல் படையெடுப்ப பண்பாட்டு படையெடுப்ப தமிழ்நாடு மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார போரை எதிர்கொள்ள நெஞ்சூரம் உள்ள அரசியல் சக்தி தேவை அதை உருவாக்கத்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பரப்பு விடையை இப்போது இயக்கமாகவே தொடங்கி நடத்த இருக்கிறோம் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் எங்க சொல்றீங்க ஒன்றிய அரசு கால இந்த தமிழ்நாடு எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுது எப்படியெல்லாம் கொடுமைக்காலாக சொல்ல சொல்ல இருக்கிறோம் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதற்கு பிறகு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் திட்டங்கள் ஏற்கனவே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இருந்தாலும் நினைவுப்படுத்தி துண்டு பிரசுரம் மூலமாக கொடுத்து அந்த பிரச்சாரமும் நடக்க நடக்க இருக்குது அதே நேரத்தில் உறுப்பினர் இருக்கிற அந்த பணியும் ஓ நிச்சயமா நிச்சயமா இப்போ இல்லை இப்போ இல்லை தயாராக ரொம்ப கிடாச்சு ஆ என்ன தவறு எப்போ தகவல் தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு கைது பண்ணியாச்சு இன்னைக்கு கூட மேலதிகாரி மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் சொல்ல போகிறோம் நிச்சயமாக சொல்ல போகிறோம் சொல்ல விருப்பம் விருப்பங்கள தான் சேர்க்க போகிறோம் கட்டாயப்படுத்தி சேர்க்க போறது கிடையாது சேர்ந்தே திருநுன்னு சொல்ல போகிறதா அப்படி சேர மாட்டாங்க மேடம்லாம் அதனால் அவங்க விருப்பம் தான் சேர்ப்போம் அவர் இப்போ இப்போதான் மக்கள் சந்தைக்கு போறாரு இப்போதான் தான் மக்கள் சந்தைக்கு போறாரு நாங்கள் மக்களுக்கு தெளிவா தெரியும் இருந்தாலும் அதை நினைவூட்டுறோம் வலியுறுத்துறோம் வற்புறுத்துறோம் அவ்வளவுதான் தேர்தல் பரப்புரையும் உண்டு உறுப்பினர் சேர்ப்பு உண்டு ஒன்றிய அரசு வஞ்சித்து வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குடும்பங்களும் உண்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற சாதனைகளையும் சொல்ல இருக்கிறோம் எதுக்கட்சி

காலை உணவு திட்டம் அது தேர்தல் வாக்குறுதல் கிடையாது இல்லையா அதை நிறைவேற்றிருக்கோம் மகளிர் உரிமை திட்டம் அது தேர்தல் வாக்குறுதி இருக்குது அதை வந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் இன்னும் இன்னொரு இருபது பர்சன்ட் பர்சன்ட் மிச்சம் இருக்குது அதையும் விட்டு பண்ணதும் அதுவும் அது அவங்க தவறாக படிவத்தை ப பூர்த்தி பண்ணாமல் தவறாக கொடுக்க தவற விட்டுட்டாங்க அதை சில தப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க அதெல்லாம் திருத்தி அதுக்கு ஒரு முகாம் போட்டு அதுவும் செப்டம்பர் மாதத்துலேருந்து கொடுக்க போகிறோம் அதனால் அது ஒரு திட்டம் அது பெரிய திட்டம் பேருந்து இலவச பயணம் இல இது கட்டணம் இல்லா பயணம் பண்ணுறாங்களே அது அது ஒரு பெரிய திட்டம் அப்புறம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்விக்காக ஆயிரம் ரூபாய் பள்ளி ஆரம்ப பள்ளியை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய் அந்த அற்புதமான திட்டம் இப்படி பல திட்டங்கள் இருக்கு எதை சொல்றது எதை பண்ணுறதுன்னு தெரியல போவோம் வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்குமா போவேன் அதனால் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அதுக்கு ஒரு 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 சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்றரை நேரம் ஒதுக்குறேன் நீங்களே பார்த்துருப்பீங்க நான் வந்து மூணு தொகுதி எடுத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு காலை மாலை ஏன்னா கோட்டையில் போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு அரசு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு நிகழ்ச்சிகளுக்கும் போக வேண்டியிருக்கு அது தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இரநூத்தி முப்பது நாளுக்கு நிச்சயமாக இதே அறிவாலயத்தில் எல்லோரும் நடித்து செஞ்சுருக்கேன் நான் முதல்ல ஒரு திட்டத்தை கொண்டு இருக்கிறோம் அந்த திட்டத்தின் மூலமா பயிற்சி கொடுத்து அவங்களெல்லாம் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி தான் இருக்கு பெரிய நிகழ்ச்சி முடிச்சு தான் இருக்கிறேன் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரா நாற்பது லட்சம் பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்குறோம் மூணு லட்சம் பேருக்கு அதில் வேலை வாய்ப்பு கிடச்சிருக்கு எல்லாரும் இருபதாயிரம் ரூபா ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் மூணு லட்ச ரூபா சம்பளத்துல வேலை வாய்ப்பு சேர்ந்திருக்கிறாங்க நாங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் முப்பது சதவீதம் ஒரு ஒரு பகுதியில் சேர்க்கணும் எல்லாம் எங்களுக்கு வர செய்திகளும் முப்பது இல்லை நாற்பது சதவீதம் சேர்ப்போங்கிற உறுதியும் கொடுத்துருக்குறாங்க நான் ஏற்கனவே இரநூறு சொல்லியிருக்கிறோம் அதை தான் வரும்னு நினைக்கிறேன் இப்போ இப்போ அரசின் சார்பில் ஏற்கனவே ஒவ்வொரு நகராட்சிக்கும் போய் மாநகராட்சிக்கும் போய் எல்லா ஆஃபீஸர்ஸும் போய் அவங்க ஒரு வாரம் தங்கி அங்கே மக்கள் குறையை கேட்டு ஆன் தி ஸ்பாட்லேயே முடிச்சு கொடுக்கிறாங்க அது ஒரு ஏற்கனவே முகா முடிஞ்சிருச்சு இப்போ வர இன்னொரு பத்து நாளில் மறுபடியும் மீண்டும் அந்த பையனை தொடங்குகிறோம் அப்போ தான் அந்த மகளிருக்கு விட்டு போன அந்த உரிமை தொகைகள் கூட ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கோம் ஆக அந்த பணியும் நிறைவேற்றதுக்கான தினசெய்கிற அவருடைய சார் அவருடைய கருத்து மறுக்க முடியும் அவருடைய கருத்தை மறுக்க முடியாது ஏற்றுக்க முடியாது இது வரைக்கும் இல்லை வந்தா சொல்லுங்க பரிசெலிக்கலாம் இங்கே இருக்க டிஎம்கே மட்டும் வாங்கலை டிஎம்கே மட்டும் வாங்கலை எல்லா கட்சியிலும் இருக்கிற மாதிரி வாங்கிட்டு இருக்கிறாங்க அதான் அப்படியே நான் சொன்னேன் பதவி எதுக்கிட்டு எடுத்துக்கிறேன் இன்றைக்கு நாளே சொன்னேன் இந்த ஆட்சி வந்து வாக்களித்தவர்கள் பெருமைப்படணும் வாக்களிக்க தவறியவர்கள் இப்படிப்பட்ட கட்சிக்கு நம்ம வாக்களிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும் அந்த மாதிரி சூழ்நிலை ஆட்சி நடத்தணும்னு சொன்னேன் அதை நடத்திக்கிட்டு இருக்கிறேன் அமித்ஷா அடிக்கடி வரணும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பிரதமர் அடிக்கடி வரணும் வந்து பொய்ய பேசிட்டு போறாங்க அது பொய்ன்னு மக்களுக்கு தெரியுது அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபமா அடையும் அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லி இந்த கவர்னர் மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் ஏன்னா கவர்னர் என்ன நல்லது செஞ்சால்தான் மக்கள்கிட்ட ஈடுபடாது இனிமே அந்த அளவுக்கு கெடுதல் செஞ்சுட்டு இருக்காரு அதனால அவங்கலாம் வரணும் அடிக்கடி அதுதான் என்னுடைய ஆசை